Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ரபி பருவ பயிர்களுக்கு காப்பீடு செய்ய விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலயமா யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், ஒரு ஏக்கர் பயிருக்கு எவ்வளோ ப்ரீமியம் செலுத்த வேண்டும் சொல்லிட்டு அனைத்து விதமான தகவலையும் நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விவசாயிகள் ரபி பருவத்தின் சாகுபடி செய்யப்படும் பிரதான பயிர்களுக்கு பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் விவசாயிகள் காப்பீடு செய்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் சேலம் மாவட்டத்தில் ரபி பருவத்தில் சாகுபடி செய்யப்படும் பிரதான பயிர்களுக்கு பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தில் தற்போது விவசாயிகள் பயன்பெற முடியும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தினை சேலம் மாவட்டத்தில் உள்ள M S Sema general insurance limited என்ற நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ சேலம் மாவட்டத்துக்கான அந்த அறிவிப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா விட்டுருக்காங்க. ஸோ இதில் எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் வந்து காப்பீடு செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, மக்காசோளம் இரண்டு பயிர்களுக்கு காப்பீடு செய்ய கடைசி தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பயிர் காப்பீடு பிரீமிய தொகை ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய். அடுத்ததாக பருத்தி பயிர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா காப்பீடு செய்ய முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி தேதின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காப்பீடு தொகை ஒரு ஏக்கருக்கு அறுநூற்றி எண்பது ரூபாய் அப்படின்னு வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. சோளம் பயிர்களுக்கு காப்பீடு செய்ய கடைசி காலக்கெடு வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பயிர் காப்பீடு பிரீமிய தொகையாக ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது செலுத்த வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக நெல் இரண்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பயிர்களுக்கு காப்பீடு செய்ய கடைசி தேதி வந்து பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பயிர் காப்பீட்டு பிரீமிய தொகை ஒரு ஏக்கருக்கு நெல் இரண்டுக்கு ரூபாய் ஐநூற்றி அறுபத்தி எட்டு எனவும், நெல் மூன்றுக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசி தேதி எனவும் பயிர் காப்பீடு ஒரு ஏக்கருக்கு ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் பிரீமியம் வந்து செலுத்த வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நிலக்கடலை பயிர்களுக்கு காப்பீடு செய்ய கடைசி தேதி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பயிர்களுக்கான பிரீமிய தொகை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கர் நிலக்கடலைக்கு ரூபாய் முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் வந்து பிரீமியம் செலுத்த வேண்டும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக தட்டை பயிர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பயிர் காப்பீடு செய்ய கடைசி தேதி வந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிரீமிய தொகை வந்து பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாய் அப்படின்னு வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மேலும் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு அறிவிப்பு வரும்போது கண்டிப்பாக சேனலில் தெரியப்படுத்துகிறேன். Thanks for வாட்சிங் the video. Bye bye.